அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரனை பற்றி தான். இதை நம்ம பேசலாம்னு நினச்ச ஒரு விஷயத்த, நம்ம மனசில் உள்ளதை அப்படியே நம்ம முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அப்படியே பேசியிருக்கார். நீங்கள் எத்தனை பேர் அந்த வீடியோ பார்க்கலையோ போய் பாருங்கள். இது கிட்டத்தட்ட நான் அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், இது மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் த அந்த ஞானசேகரன் பின்னாடி யார் ஒளிந்திருக்காங்கன்னு எல்லாரையும் கைது பண்ணலைன்னா இதுக்கான எவிடன்ஸ்லாம் என்கிட்ட இருக்குது, நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னார். அது கொஞ்ச நாளுக்கு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். இப்போ அதுக்கான விளக்கத்தை இப்போ கொடுத்துருக்காரு. அதை பற்றிய எத்தனை பேருக்கு அதை பற்றி தெரியும்னு தெரியல. இல்லை எல்லா திமுக வந்து நாங்கள் குற்றவாளிக்கு பற்றியா தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு மார்த்தட்டி பேசிக்கலாம். ஆனால் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கிற விஷயங்கள், பல விஷயங்கள் மக்களை எப்படி ஏமாத்துறாங்க, எப்படி நம்ப வைக்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். சாதாரண ஒரு குற்றவாளி பிட் பாக்கெட் அடிச்சிட்டான்னா அவனுக்கு எவ்வளோ பெரிய கேள்விகள் கேட்பாங்க, எவ்வளோ பெரிய சந்தேகம் வரும், வேறு என்ன குற்றங்கள் பண்ணானா, இவன் பின்னாடி யார் இருக்கா, எத்தனை பேர் சேர்த்து பண்ணீங்க, இப்படி பல கேள்விகள் அடுக்குவாங்க. ஒரே இவ்வளோ பெரிய குற்றத்தை, பாலியல் குற்றத்தை பண்ண ஒரு ஞானசேகரனை அவனை மட்டுமே தூக்கி போய் முப்பது வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. முப்பது வருஷம் தண்டனைலாம் ஒரு கணக்கு இல்லை. அவன் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் இந்த விஷயத்தை பற்றியே மறந்துடும். அதுக்கப்புறம் அவர் நன்னடத்தையின் அடிப்படையில் விடுதலை ஆவார். இதே திமுக அவரை வெளியே கொண்டு வரும். இதுதான் நடக்க போகுது, வேறு எதுவுமே அங்கே நடக்க போகிறதில்ல. எப்பயுமே அந்த ஞாபகம் மாதிரி இது ம மக்களுக்கு சாதாரண ஒரு விஷயம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஞானசேகரன் ஒருத்தர் தான் குற்றவாளியா? பிச்சு பின்னாடி இருந்தவங்களாம் எங்கே போயிட்டான்? அவனுக்கு உதவி செஞ்சவங்களாம் எங்கே போயிட்டான்? அவன் யாருக்காக இந்த வேலை பார்க்குறான்? நீங்கள் இந்த ஞானசேகரன் ஒரு ஆள் இல்லை. இப்போது நம்ம திருவள்ளூர் மாவட்டம் அரக்கோணமா, அரக்கோணத்தில் ஒரு ஒரு பெண் அதேமாரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதுமாரி ஒருத்தர் அந்த யார் அவன் பேருன்னா தெய்வ தெய்வ சக்தியோ ஏதோ ஒரு பேர் அவனுக்கு. அவ அவனை வந்து இது பண்ணாங்க. அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டு இன்னமும் சேஃபாக இருக்கிறான். இந்த ஞானசேகரன், இந்த தெய்வம், இந்த பேர் கொண்டவன் எல்லாருமே இது இது வந்து ஒரு ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். எல்லாமே வந்து ஒரு பெரிய டீம். இது எல்லாமே வந்து திமுகவுக்கு பெண்களை சப்ளை. திமுகன்னு திமுக பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்கல்ல, பைசா வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, வாழ்க்கையை அனுபவிக்கணும்ல. எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் அந்த மாதிரி வ நல்ல வந்து பேசுவாங்க. நல்ல வெளியில் பார்த்தா அவங்களாம் இந்த மாதிரி ஆட்களே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க பண்ணுற தப்புலாம் வந்து பயங்கரமாக இருக்கும். பெண் சப்ளை பண்ணுறது, பெண்களை சப்ளை பண்ணுறது. இவங்க முதல்ல நேரடியாக எந்த விஷயத்துலையும் அவங்க இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இந்த மாதிரி திமுகவில் இருக்கிற சில எடுப்புகள், இந்த மாதிரி ஞானசேகரன் போன்ற ஆட்களை வச்சு தான் இந்த பெண் குற்றவாளிகளை, சாரி பெண்களை அவங்களுக்கு காசு கொடுத்து வாங்கி கா ஒன்று கா விருப்பத்தோடு போகிறது, ஒன்று காசு கொடுத்து போகிறது, இல்லை அவங்களுக்கு எதனா கொடுக்குறது. அது போல் இந்த ஞானசேகரன் மாதிரி சில விஷயங்கள் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சப்ளை பண்ணுறது, கேட்டால் நாங்கள் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறாங்க. இந்த ஞானசேகரன் இந்த தெய்வம் அப்படின்னு பேர் கொண்டவர் இருக்கிறான்ல, இது எல்லாமே ஒரே விதமான ஒரு விஷயந்தான். பார்த்திங்கன்னா பெண்களை சப்ளை பண்ணுற ஒரு விஷயம். இதில் திமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். யார் அந்த கோட்டூர் கோட்டூர்லேருந்து ஒரு பேரை சொல்லியிருக்கார் ஒருத்தர் திமுக நிர்வாகியை. இது இருக்கிறது தான். இந்த நடுப்புற இவனுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய ச மூடி மறைச்சிட்டு இவ்வளோ காலம் நல்ல டைம் எடுத்துகிட்டு அவனுக்கு அரெஸ்ட் பண்ணுறது, விடுதலை பண்ணுறது, இப்படி பல ஞானசேகரனை ஸ்டார்டிங்கில் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் பார்த்தா விடுதலை பண்ணிட்டு திருப்பி சாயந்தரம் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த கேப் இருக்குல்ல, இந்த பிட்வீன் கேப், இந்த கேப் கேப்பில் இருக்கிற எவிடன்ஸை மொத்தத்தையும் காலி பண்ணிடுறேன். அந்த மொபைலில் ஞானசேகரன் என்னென்னலாம் வச்சுருந்தான், என்னென்ன பண்ணியிருந்தான், நான் விசாரணை பண்ண வேண்டியதை வந்து ஞானசேகரன் மட்டும் இல்லை, இப்போ இப்போ குற்றவாளி அதில் காவல்துறையும் இருக்குது. ஏன்னா அவனை த தப்பிக்க வைக்கிறதுல இவங்களுடைய பங்கு தான் அதிகம், அந்த குற்றங்களை மறைக்க வைக்கிறது. அதை தான் அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒரு ஞானசேகரன் மட்டும் கிடையாது, இது பின்னாடி பல பெரிய விஷயமே இருக்குது. இது வந்து எப்படி நடக்குதுன்னா எல்லா இடத்துலையும் பரவலாக நடந்துக்கிற ஒரு விஷயம், கண்ணுக்கே தெரியாமல் நடக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காலேஜில் படிக்கிற வறுமையில் கீழே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு மிடில் கிளாஸ் இல்லை வறுமையில் இல்லை நம்மளோட தேவையை பூர்த்தி செஞ்சுக்கணும், காசு வேணும் அப்படின்ற சில பேர்லாம் இருக்கிறாங்க. இதில் ஒரு பத்து பர்சன்ட்டோ இல்லை அஞ்சு பர்சன்ட்டோ இதில் வந்து எப்படி சொல்கிறது, இங்கேருந்து காலேஜ்லேருந்து சப்ளை ஆகுது, பெண்கள் சப்ளை பண்ணுறாங்க, பெண்களை சப்ளை பண்ணுறாங்க. எதுக்குன்னா அவங்களுடைய தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறது. அவங்களுக்கு வந்து தேவையான உங்களுக்கு இதை செய்கிறோம் அதை செய்கிறோம், பெண்களுக்கு தேவையான விஷயங்களை காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து ஆரம்பித்து ஊர் சுற்றுறதுலேருந்து அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு எல்லாத்தையும் செய்கிறதுலேருந்து அவங்க வீட்டுக்கு காசு அனுப்ப, படிச்சுக்கிட்டே வீட்டுக்கு காசு அனுப்புவாங்க சிலர். இவங்களாம் காசு எப்படா வருதுறான்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரியான ஆட்டிடியூட்டில் அதில் வந்து சில சமயம் நல்ல பெண்களும் மாட்டிக்கிறாங்க. அது எப்படின்னா இந்த ஞானசேகரன் போன ஆட்களால் மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி அந்த இடத்துல போயிட்டு இதெல்லாம் இந்த ஞானசேகரன் பக்கா வந்து என்ன சொல்கிறது, பெண்களை பாலியல் அவங்களுக்காக கூட்டி கொடுக்குற வேலையை தான். அது ஓப்பனாக சொல்லணும்னா பெண்களை அவங்களுக்கு கூட்டி கொடுக்குற வேலையை தான் பார்த்து, மாமா வேலையை தான் பார்த்துக்கணும். ஆனால் அவன் பின்னாடி இருந்த ஆளை விட்டுட்டு திருப்பி இது அப்படியே நி நின்றுடுமா என்ன? ஒரு ஞானசேகரன் போனால் இன்னும் ஆயிரத்தி எட்டு ஞானசேகரனும் வருவாங்க. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் அவங்களே ஆட்சியாளர்களாக இருக்கிறதுனால அதை பிடிக்க மாட்டாங்க. இன்னொன்று, அவங்க பிடிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கூட அதை பிடிச்சிட்டா அவங்க கவர்மெண்ட் கெட்ட பேர் வந்துருமேன்னு சொல்லிட்டு அதையும் செய்ய மாட்டாங்க, அதை மூடி மறைப்பாங்க. அதனால் ஞானசேகரன் பின்னாடி இருக்கிற பல விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்குது. இந்த தண்டனையெல்லாம் பத்தாது. ஒரு ஆள் தான் குற்றவாளியாக? நல்லா யோசிங்க மக்கள். ஒரே ஒரு ஆள் தான் த இந்த ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளியா? மிச்சம் அவன் பின்னாடி இருக்கிற அந்த காலேஜில் இப்போ வேலை செய்கிறவங்கலேருந்து ஆரம்பித்து இது அந்த கட்சியில் இருக்கிறவங்க இவங்க எல்லாரும் விசாரணை, அந்த சிசிடிவி கேமராவில் காணாமல் போகுது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிற விஷயத்துலேருந்து ஆரம்பித்து இது எல்லாமே குற்றம்தான். ஒரு குற்றத்தை மறைக்க இவங்க இன்னும் பல குற்றத்தை செஞ்சுருக்காங்க. இந்த குற்றம்லாம் வெளியே வரணும்னா இதுக்கு திருப்பி வந்து ஆட்சி மாற்றம் நிகழும்போது இதுக்கு சரியான பாடம் போட்டு உண்மையை வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. திரு அண்ணாமலை அவர்கள் அதுக்கான கேள்வியை தான் எழுப்பியிருக்காரு. பார்க்காதவங்க திரு அண்ணாமலை அவர் வீடியோவை கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா நம்ம நினைக்கிற விஷயத்தை தான் அங்கே பேசியிருக்காரு. திமுக ஒரு பெரிய இது ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு, இப்போ ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி தான், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அதே தான் பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த ஒருத்தன் மாட்டான், அதை மூடி மறைக்கிறது, மாட்டுவான் மூடி மறைச்சிருவாங்க. இதுதான் நடக்கிறது. தெய்வ செயல். அதுதான் அந்த அரக்கோணத்தில் ஒருத்தன் மாட்டினால தெய்வ செயல். தெய்வ செயலும் இந்த ஞானசேகரனும் ரெண்டும் ஒன்று. இது மாதிரி பல பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கான். எல்லாரும் சப்ளை பண்ணுறவங்க தான் அங்கே. ஏன்னா காசு அவங்ககிட்ட இருக்குது. இப்போது நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா உதயநிதி கிட்ட அந்த படம் டைரக்ட் பண்ணுற ஆகாஷு, அப்புறம் ஜூஜுன்னு சொல்லிட்டு சில பேருங்க, இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல. மாரிதாஸ் சொன்னார்ல, இவ்வளோ பேரில் முந்நூறு கோடியில் பங்களா கட்டுறான் அப்படின்னு. அந்த டீமுங்கும் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கு. ஸோ இந்த மூணுத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். எல்லாமே பெண்களை சப்ளை பண்ணுற வேலை தான். எல்லாமே காசு இருக்குது. காசு இருந்து எல்லாத்தையும் எப்படி பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து என்றைக்கு தான் இதுக்கெல்லாம் விடிவு காலம் வரும்னா, அது பாஜக ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் விடிவு காலம் வரும். வேறு எந்த டைம்லேயுமே இதுக்கு விடிவு காலமே கிடையாது. ஏன்னா அவன் குற்றம் செய்வான், திருப்பி மறைப்பான், குற்றம் செய்வான், திருப்பி மறைப்பான். கேட்டால் அவங்களுக்கு ஒன்றே ஒன்று இருக்குது. கேட்டால் சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு, அப்புறம் என்னது என்னென்னோ சொல்லுவாங்க சார் இந்த திமுகவில். அப்படியே நாங்கள் தான் எல்லாத்தையும் கொண்டு வந்தோம், நாங்கள் தான் டெவலப் பண்ணோம் அப்படின்னு. இது மேலெல்லாம் ஒழிஞ்சு இந்தி திணிப்பு, அப்புறம் பாஜக உள்ளே வந்துடும், அப்புறம் மதம் முதல்ல உருவாகிடும். இப்படி சொல்லி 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 இவனுங்க ஆட்சி, இவனுங்க வந்தால் என்ன செய்வான்னு சொல்ல மாட்டான். இப்படி சொல்லி சொல்லியே திமுக ஆட்சி வந்துட்டு இதுக்கு பின்னாடி இவனுங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னா, ஊழல்லேருந்து ஆரம்பித்து பாலியல் குற்றங்களில் ஆரம்பித்து ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டையே வெள்ளைக்காரனுக்கு எழுதி கொடுத்துருவான். வெள்ளைக்காரன் கல்ச்சரை மொத்தத்தையும் இங்கே கொண்டு வந்துடுவான். இதை தான் இவன் திருப்பி பண்ணிகிட்டு இருக்கிறான். இதுக்கு ஆட்சி மாற்றம் நிகழும் மட்டும்தான் இந்த உண்மைகளை வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். அடுத்து இல்லைன்னா நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர நியாயம் கிடைக்காது. நன்றி, வணக்கம்.